வணக்கம். இன்று ஒரு சுவாரஸ்யமான செய்தியுடன் உங்களைச் சந்திக்கிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சமீபத்தில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்ற மகாராஜா திரைப்படத்தின் இயக்குனரை சந்தித்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்தச் சந்திப்பு ஒரு புதிய கூட்டணிக்கு வழிவகுக்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்தச் செய்தி வெறும் சினிமா செய்தியாக மட்டும் இல்லாமல் வாழ்க்கையின் ஆழமான தத்துவங்களை நமக்கு உணர்த்துகிறது. 1. மாற்றத்தை நோக்கிய தேடல். ரஜினிகாந்த் போன்ற ஒரு உச்ச நட்சத்திரம் புதிய இயக்குநர்களை சந்திப்பது எப்போதும் புதிய விஷயங்களைத் தேடும் மனப்பான்மையைக் காட்டுகிறது. வாழ்க்கை என்பதே ஒரு தொடர்ச்சியான மாற்றம். நாம் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் புதிய வாய்ப்புகளையும் புதிய பாதைகளையும் தேடிக்கொண்டே இருக்கிறோம். பழமையில் ஒட்டிக்கொண்டிராமல் புதியதை நோக்கி நகர்வுதான் வளர்ச்சி. 2. அனுபவமும் புதுமையும் இணையும் புள்ளி. ஒருபுறம் ரஜினிகாந்த் போன்ற அனுபவம் வாய்ந்த ஒரு கலைஞர், மறுபுறம் மகாராஜா இயக்குனர் போன்ற புதிய சிந்தனையாளர். இந்தச் சந்திப்பு அனுபவமும் புதுமையும் இணையும் ஒரு புள்ளியைக் குறிக்கிறது. வாழ்க்கையில் நமது அனுபவங்கள் நமக்கு வழிகாட்டினாலும் புதிய சிந்தனைகளையும் இளம் தலைமுறையின் ஆற்றலையும் நாம் வரவேற்க வேண்டும். அதுதான் நம்மை மேலும் மெருகேற்றும். 3. எதிர்பாராத திருப்பங்கள். சில சமயங்களில் வாழ்க்கையில் நாம் திட்டமிடாத சந்திப்புகள் எதிர்பாராத திருப்பங்களை உருவாக்கும். இந்தச் சந்திப்பு ஒரு புதிய படத்திற்கான கூட்டணியாக மாறலாம் அல்லது வெறும் வாழ்த்தாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எதிர்பாராத நிகழ்வுகளுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதையும் ஒவ்வொரு சந்திப்பும் ஒரு புதிய கதவை திறக்கலாம் என்பதையும் இது உணர்த்துகிறது. 4. கற்றல் என்பது தொடர் பயணம். ஒரு வெற்றிகரமான இயக்குனர் ஒரு உச்ச நட்சத்திரத்தை சந்திக்கும்போது இருவருக்குள்ளும் ஒரு கற்றல் நிகழும். ரஜினிகாந்த் தனது அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளலாம். அதே சமயம் புதிய இயக்குனரின் அணுகுமுறையிலிருந்து ரஜினிகாந்த் கற்றுக்கொள்ளலாம். வாழ்க்கை முழுவதும் நாம் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். வயது, அனுபவம் எதுவாக இருந்தாலும் ஒவ்வொருவரிடமிருந்தும் கற்றுக்கொள்ள ஏதோ ஒன்று இருக்கிறது. 5. விடாமுயற்சிக்கு கிடைக்கும் அங்கீகாரம். மகாராஜா படத்தின் வெற்றி அந்த இயக்குனரின் விடாமுயற்சிக்கும் கடின உழைப்பிற்கும் கிடைத்த அங்கீகாரம். ரஜினிகாந்த் போன்ற ஒரு பெரிய ஆளுமை அவரை சந்தித்தது அவரது திறமைக்கு கிடைத்த மிகப்பெரிய பாராட்டாகும். வாழ்க்கையில் நாம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியும் ஒருநாள் நிச்சயம் அங்கீகரிக்கப்படும் என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்தச் செய்தி சினிமா உலகில் ஒரு புதிய அத்தியாயத்தைத் தொடங்கலாம். அதேபோல நமது வாழ்க்கையிலும் ஒவ்வொரு சந்திப்பும் ஒவ்வொரு புதிய வாய்ப்பும் ஒரு புதிய அத்தியாயத்தைத் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பாக அமையலாம். மாற்றத்தை ஏற்றுக்கொள்வோம், புதியவற்றை வரவேற்போம், தொடர்ந்து கற்றுக்கொள்வோம், விடாமுயற்சியுடன் செயல்படுவோம். இதுவே வாழ்க்கையின் தத்துவம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தத்துவ பார்வைகளுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி. வாழ்க்கையின் தத்துவங்கள்.